2025-26க்கான நிதிநிலை அறிக்கை இந்திய நாடாளுமன்றத்திலே இன்று சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி மூன்றாவது முறையாக ஆட்சியை பிடித்து மாண்புமிகு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் எட்டாவது முறையாக நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறார். இந்த நிதிநிலை அறிக்கையிலே விவசாயத்திற்கு என்று பருப்பு உற்பத்திக்கு, உளுந்து உற்பத்திக்கு நிறைய கூடுதலாக திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மாநில அரசுகளோடு சேர்ந்து உணவு உற்பத்திக்கு திட்டமிடப்படும் என அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. விவசாயிகளுக்கான அந்த கிசான் கிரெடிட் கார்டுல கடன் அளவு 3 லட்சத்திலிருந்து 5 லட்சமாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. இது போன்ற திட்டங்கள் எல்லாம் இன்று நிதிநிலை அறிக்கையில வேளாண்மைக்கென அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தொடர்ச்சியாக இந்தியாவிலே பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்ட காலத்திலிருந்து இன்று வரை நிதிநிலை அறிக்கையிலே விவசாயத்திற்கான அறிவிப்புகள் மட்டும்தான் இடம்பெறுவதை ஒழிய விவசாயிகளுக்கான அறிவிப்பு இடம்பெறுவதில்லை. அது என்ன விவசாயம் விவசாயிகளுக்கு ரெண்டா பிரிச்சு பார்த்தீங்கன்னா, இப்போ பருப்பு உற்பத்திக்கு திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க, உளுந்து உற்பத்தி திட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. அப்ப நாங்கள் விவசாய உற்பத்தி பண்ணி கொடுப்போம். இதுல இது விவசாயத்திற்கான அறிவிப்பு. விவசாயிகளுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, பருப்புக்கான கொள்முதல் விலையை உயர்த்தி இருக்க வேண்டும், உளுந்துக்கான கொள்முதல் விலையை உயர்த்தி இருக்க வேண்டும். அந்த மாதிரி எந்த ஒரு அறிவிப்புமே இல்லாம உனக்கு பழைய விலையை தான் கொடுப்பேன், நான் விதையை கொடுப்பேன், உரத்தை கொடுப்பேன், நீ உற்பத்தி பண்ணி கொடுக்கணும், உனக்கு கட்டுப்படியான எங்களுக்கு என்ன, கட்டுப்படி ஆகாட்டி என்ன, கடனை கட்டணும் என்ன, கடனை கட்டாட்டி என்ன, ஆக அது ஓ வேலை அப்படின்னு சொல்லி விவசாயிகளை புறக்கணிக்கிற போக்குதான் இத்தனை ஆண்டுகளமாக இந்தியாவிலே தொடர்ந்து கொண்டிருக்கிறது, இந்த பட்ஜெட்லையும் தொடர்ந்து இருக்கிறது. ஆக விவசாயிகள் வருமானத்திற்கே வழி இல்லாமல் இருக்கிறாங்க. கடந்த 2021 இந்தியாவுல ஒரு குடும்பத்தினுடைய மாத சராசரி வருமானம், விவசாய குடும்பத்தோட வருமானம் பாத்தீங்கன்னா 10,126 ரூபாய். இன்னைக்கு 5 வருஷம் கழிச்சும் அதே 10,126 ரூபாய் தான் இருக்குது. மத்திய அரசாங்கத்துடைய புள்ளி விவரம் அறிக்கை. 5 ஆண்டுகளாக பெட்ரோல் டீசல் விலை உயர்ந்து போச்சு, இயந்திரங்கள் வாடகை உயர்ந்து போச்சு, உர விலை உயர்ந்து போச்சு, விதை விலை உயர்ந்து போச்சு, ஆள் கூலி உயர்ந்து போச்சு, பணவீக்கம் உயர்ந்து போச்சு. ஆனால் விவசாய வருமானம் உயரவே இல்லை. அப்ப விவசாயிகளுக்கு என்ன இந்த நாட்டில் திருப்பி கடனை செலுத்த முடியுமா? இவங்க 3 லட்ச ரூபா டு 5 லட்ச ரூபான்னு சொன்னதை விவசாயிகளுக்கு அதுக்கு பயன்பெற முடியுமா என்றுன்னு பாத்தீங்கன்னா, அந்த மாதிரி பயன்பெறுவதற்கான வாய்ப்பாகவே இல்லாமல் இருக்கிறது. மேலும் பாத்தீங்கன்னா விவசாயம் ஒட்டுமொத்த இன்னைக்கு இந்த பட்ஜெட்டோட மதிப்பு 50,64,000 கோடிகள். இதுல விவசாயத்துக்கு ஒதுக்கப்பட்டது 1,71,000 கோடி. இந்த 1,71,000 கோடி என்பது 3.4%. ஆனா இதுவே 2021 விவசாயிகளுக்கு மொத்த பட்ஜெட்ல ஒதுக்கப்பட்ட அளவு என்னன்னு பாத்தீங்கன்னா 5.4%. இன்னைக்கு 3.4%, 2% குறைக்கப்பட்டிருக்கிறது. ஆக விவசாயத்துக்கான நிதி ஒதுக்கீடு குறைக்கப்பட்டிருக்கிறது. விவசாயிகளுக்கு எந்த ஒதுக்கீடும் இல்லை. குறைந்தபட்சம் விவசாயிகள் 6 ஆண்டுகளாக மாண்புமிகு பிரதமர் அவர்கள் 2014 தேர்தல் அறிக்கையில சொன்ன மாதிரி நான் ஆட்சிக்கு வந்தால் விவசாய உற்பத்தி செலவோடு 50% சேர்த்து விலை நிர்ணயம் பண்ணுவேன், கொள்முதல் பண்ணுவேன், விவசாய தற்கொலையை தடுப்பேன்னு சொன்னார். அந்த கோரிக்கையை நிறைவேற்ற சொல்லித்தான் விவசாயிகள் 6 ஆண்டுகளாக டெல்லியிலே போராட்டம், பஞ்சாபிலே போராட்டம். பஞ்சாபிலே தற்போது போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடந்த 2 வாரங்களுக்கு முன்பு 75 நாட்களை தாண்டி உண்ணாவிரதம் இருந்த விவசாய சங்க தலைவர் ஜெகதீஷ் சிங் தல்லேவாலுடைய உண்ணாவிரதத்தை முடித்து வைப்பதற்காக பட்ஜெட்டிலே உறுதியான அறிவிப்புகள் வெளியிடப்படும் என்று வாக்குறுதி கொடுத்தார்கள். அதுவும் இன்று ஏமாற்றப்பட்டிருக்கிறது. விவசாயிகள் எதை எதிர்பார்த்தாங்க? குறைந்தபட்ச எதிர்பார்ப்பு இந்த பட்ஜெட்லன்னா, பிரதமருடைய விவசாய நிதியுதவி திட்டத்துல வருஷத்துக்கு 6000 ரூபாய் கொடுக்குறாங்க. அதே குறைஞ்சபட்சம் 12,000 ரூபாயாவது கொடுப்பார் எதிர்பார்த்தாங்க. 12,000 ரூபாய் பரவாயில்ல, 10,000 ரூபாயாவது எதிர்பார்த்தாங்க. அதுவும் இல்லை. இன்னைக்கு பயிர் காப்பீடு திட்டம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க விவசாயிகளுக்கு பயன் இல்லாத நிறுவனங்கள் மட்டுமே சம்பாதிக்கிற ஒரு திட்டமா இருக்குது. அப்ப அதை விவசாயிகள் பயன்பெறக்கூடிய அளவுக்கு மாற்றி அமைக்கணும் கடுமையான போராட்டங்கள் நாடு முழுவதும் நடந்துட்டு இருக்குது. அது சம்பந்தப்பட்ட அறிவிப்பு எதிர்பார்த்தாங்க, அதுவும் இல்லை. விவசாயிகளுக்கு கடந்த 10 வருஷமா வருமானம் இல்லாம கடனை கட்ட முடியல. பயிர்க்கடன் தள்ளுபடி பண்ணணும்னு எதிர்பார்த்தாங்க, அதுவும் இல்லை. வட்டியாவது தள்ளுபடி பண்ணணும்னு எதிர்பார்த்தாங்க, அதுவும் இல்லை. ஆக விவசாயிகள் கடனை கட்டுவதற்கு எந்த அறிவிப்பும் இல்லை, கடன் தள்ளுபடி அறிவிப்பு கிடையாது. விவசாய வருமானத்தை, வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கான எவ்வித அறிவிப்புகளுமே இந்த நிதிநிலை அறிக்கையில் இடம்பெறவில்லை. விவசாய உற்பத்திக்கான அறிவிப்புகள் மட்டும் இடம்பெற்றிருக்கிறது. 146 கோடி மக்களுக்கு விவசாய உணவை உற்பத்தி செய்து கொடுத்து கொண்டே இருக்கிறோம், கடனாளியாகி கொண்டே இருக்கிறோம், சொத்துக்களை வித்துக் கொண்டே இருக்கிறோம். விவசாயிகள் விவசாயத்திட்டு வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். இந்தியா என்பது விவசாய நாடு, விவசாயிகள் தான் இந்த நாட்டின் முதுகெலும்பு. ஆனா நாங்க பருப்பு இறக்குமதி பண்ணிக்குவோம், உளுந்து இறக்குமதி பண்ணிக்குவோம், எண்ணெய் வித்துக்கள் பண்ணிக்குவோம். எப்ப இந்த நாட்டில் விவசாயிகளுக்கு நீங்கள் கட்டுப்படியாகிற விலையை கொடுத்து உற்பத்தி செய்கிற முறையை தொடங்குகிறீர்களோ அன்னைக்குத்தான் விவசாயிகள் வாழ்வாதாரம் மேம்படும், விவசாயிகள் வருமானம் உயரும். அப்பொழுதுதான் இந்த நாடு கடன் சுமையிலிருந்து அந்நிய செலாவணிலிருந்து மீண்டு வரும் என்பதை நாங்கள் இந்த நேரத்திலே மத்திய அரசுக்கும் மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களுக்கும் நிதியமைச்சர் மாண்புமிகு நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் நாங்கள் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்களோட கோரிக்கை என்ன நீங்க சொல்ல வரீங்க?
விவசாயிகளுக்கு இன்னைக்கு பல்வேறு பிரச்சனைகள் இருந்தாலும் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து விவசாயிகளும் விவசாய சங்கங்களும் ஒற்றை குரலில் ஒரே கோரிக்கை எல்லோரும் இணைந்து வலியுறுத்துவது என்னவென்றால், நாங்கள் உற்பத்தி செய்கிற பொருட்களுக்கு MS Saminathan ஆணையத்தின் வழிகாட்டுதலின்படி உற்பத்தி செலவோடு 50% சேர்த்து விலை நிர்ணயம் செய்து ஏற்கனவே எங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிப்படி கொள்முதல் செய்யுங்கள் என்றுதான் எங்களுடைய மிக மிக முக்கிய கோரிக்கையா இருக்கிறது. அந்த கோரிக்கை நிறைவேறினாலே இன்னைக்கு 2350 ரூபாய்க்கு தமிழக அரசாங்கம் கொள்முதல் பண்ணிட்டு இருக்கிற நெல்லு 3100 ரூபாய்க்கு கொள்முதல் பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும். அப்பத்தான் விவசாயிகளுக்கு குறைந்தபட்சம் கட்டுப்படியாகக்கூடிய ஒரு வருமானம் கிடைக்கும் என்பதுதான் ஒட்டுமொத்த விவசாயிகளுடைய கோரிக்கை.
உங்கள் பர்னிச்சர்ஸ் உங்களின் முதலீடாக மாற வேண்டுமா? ஒரிஜினல் டீக் பர்னிச்சர்ஸ் வாங்குவது தங்கம் வாங்கி வீட்டில் வைப்பது போலத்தான்.
தமிழகத்திலேயே மற்ற கடைகளை கம்பேர் செய்யும் போது நம்ம கடை தான் பெஸ்ட். உடனே வாருங்கள். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை அண்ணா நகர் அருகே 5000 ஸ்கொயர் ஃபீட் அளவில் அமைக்கப்பட்டுள்ளது
சுரேஷ் டிம்பர்ஸ்.